இந்தியா ஒன்றும் சத்திரமல்ல, அகதிகளை வரவேற்பதற்கு நீங்கள் வேறு நாட்டிற்கு செல்லுங்கள் அப்படின்னு உச்சநீதிமன்றம் ஒரு ஈழத்தமிழருடைய மனுவை நிராகரிச்சிருக்கு. அது என்ன மனு, அந்த மனுவை சுற்றி இருக்கிற, இந்த வார்த்தைகளை சுற்றி இருக்கிற அரசியல் காரணங்களும் சட்ட காரணங்களும் என்ன அப்படிங்கிறத இந்த காணொலியில் விரிவாக பேச போகிறோம். அன்பான உறவுகளுக்கு நான் உங்கள் anisfathima, இது உங்கள் Velunachi. tourist family அப்படின்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தை எல்லாரும் பார்த்தோம், ரசித்தோம், கொண்டாடணும். அந்த படத்தில் இறுதியாக ஒரு வசனம் வரும், யார் யார் சொன்னா உங்களை அகதின்னு அப்படின்னு ஒரு வசனம் வரும். அந்த வசனத்திற்கு எழுந்து நின்று நம்ம கை தட்டியிருப்போம். அந்த ஈழத்தமிழர் மாட்டிக்கொள்ளக்கூடாதுன்னு நம்ம அத்தனை பேரும் பதபதச்சிருப்போம். அந்த ஈழத்தமிழர் இந்தியாவில் வாழணும்னு நம்ம அத்தனை பேரும் நினச்சிருப்போம். அந்த குடும்பத்தை பார்க்கும் பொழுது நம்ம அத்தனை பேரும் பரிதவிச்சிருப்போம். அவர்கள் அந்த படத்தில் ஒரு வசனம் வரும், நாங்கள் தமிழ் பேசுகிறோன்றது பிரச்சனையா இல்லை என்ன தமிழ் பேசுகிறோன்றது பிரச்சனையா அப்படின்லாம் வரும் பொழுது கைதட்டி இருப்போம். ஏன்னா அந்த படம் நமக்குள்ள அவ்வளோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. ஏன்னா அந்த படம் எம்முடைய இனத்தோடு தொடர்புடைய படமாக இருந்தது, எம்முடைய வலியை உணர்த்தக்கூடிய படமாக இருந்தது. நிலத்தால் நாங்கள் வேறுபட்டு இருந்தாலும் இனத்தாலும் மொழியாலும் நாங்கள் ஒன்றுபட்டிருக்கிறோம், நாங்கள் இணைந்திருக்கிறோம், நாங்கள் பின்னி பிணைந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படமாக இருந்தது. அந்த படத்தை நம்ம கொண்டாடணும். சுபாஷ்கரன் அப்படின்ற ஒருத்தர், அவர் ஒரு ஈழத்தமிழர். கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு உப்பா சட்டத்தின் கீழே கைது செய்யப்படுறார். ஏன் உப்பா சட்டத்தின் கீழே கைது செய்யப்படுறாருன்னா, புலிகள் இயக்கத்தோடு அவருக்கு தொடர்பு இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு பத்து ஆண்டுகள் அவருக்கு தண்டனை விதிக்கப்படுது. பத்து ஆண்டுகள் அவருக்கு தண்டனை விதிக்கப்பட்ட பிறகு ரெண்டாயிரத்தி பதினைந்துல பத்து ஆண்டுகள் அவருக்கு தண்டனை விதிக்கப்படுது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சென்னை உயர்நீதிமன்றம் அந்த தண்டனையை ஏழு ஆண்டுகளாக குறைக்குது. ஏழு ஆண்டுகளாக குறைப்பதோடு மட்டுமல்லாமல் இவர் உடனடியாக நம்ம இலங்கைக்கு அனுப்பிடணும், இவருடைய தண்டனை காலம் முடிவடைந்தவுடனே உடனடியாக இவரை இலங்கைக்கு அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. விடுதலையாகி வெளியே வந்த அவரு, அவருடைய குடும்பம், அவருடைய பிள்ளைகள், மனைவி அத்தனை பேரும் இங்கே இந்தியாவில் இருக்காங்க, தமிழ்நாட்டில் இருக்காங்க. நான் எங்கே நம்ம இலங்கைக்கு போனால் கொன்றுவாங்களோ அப்படின்னு ஒரு அச்சத்தில் அவர் ஒரு உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனுவை போடுறார். என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகள் எல்லாரும் இந்தியாவில் தமிழ்நாட்டில் செட்டில் ஆகியிருக்காங்க, அதனால என்னையும் இந்தியாவில் வாழ்வதற்கு அனுமதியுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு மனுவை போடுறாங்க. மனுவை உச்சநீதிமன்றம் நிராகரித்த போது சொன்னதுதான், இந்தியா ஒன்றும் தர்மசாலை அல்ல, இந்தியா ஒன்றும் சத்திரம் அல்ல அகதிகளை வரவேற்பதற்கு அப்படிங்கிற வார்த்தையை பதிவு செய்து அந்த மனுவை நிராகரிக்கிறது இந்தியாவுடைய உச்சநீதிமன்றம். இரண்டு சரத்துகளின் கீழே இந்த மனு வந்து போடப்படுது. ஒன்று சரத்து பத்தொன்பது, இன்னொன்று சரத்து இருபத்தி ஒன்று. ஒன்று வாழ்வதற்கான உரிமை, இன்னொன்று சுதந்திரமாக எல்லா இடங்களுக்கும் செல்வதற்கான உரிமை. அப்போ இந்திய உச்சநீதிமன்றம் சொல்கிறது, வாழ்வதற்கான உரிமை இங்கே எல்லாருக்கும் இருக்குது, ஆனால் சுதந்திரமாக இந்தியாவிற்குள் எல்லா இடங்களுக்கும் செல்வதற்கான உரிமை இந்தியர்களுக்கு மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிற வார்த்தையை உச்சநீதிமன்றம் பதிவு செய்து இந்த வழக்கை, இந்த மனுவை வந்து நிராகரிக்கிறாங்க.
அப்போ ஏன் வந்து ஈழத்தமிழர்களை நம்ம ஒரு சீனில் பார்க்குறோம், உங்களை யார் யார் அகதின்னு சொன்னா அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு புல்லரிக்குது, உணர்வுகளால் கட்டி எழுப்பப்படுறோம். நான் என்ன நானும் அவனும் ஒரே மொழி பேசுகிறோம், அவர்களுடைய உணர்வுகளை என்னால் புரி புரிஞ்சு கொள்ள முடியுது, நானும் அவரும் ஒரே இனத்தில் இருக்கோம் அப்படின்னு என்னால் புரிஞ்சு கொள்ள முடியுதுன்னு இருக்கும். ஆனால் இன்னொரு புறம் இந்தியா அவர்களை அகதிகளாக பார்க்குது, தமிழ்நாடு அவர்களை தமிழர்களாக பார்க்கிறது, இந்தியா அவர்களை அகதியாக பார்க்குது. ஏன் இப்படி பார்க்குறோம்? இப்போ சமீபத்தில் C A citizenship amendment act two thousand nineteen குடியுரிமை திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வந்துச்சு. அப்போ நம்ம எல்லாருக்கும் நல்லா நினைவு இருக்கும், கொரோனாவுக்கு முன்பாக ஷாஹின் பாக்குகள் எல்லா இடங்களிலும் போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. இஸ்லாமிய பெருமக்கள் எல்லா இடங்கள்லையும் போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. மிகப்பெரிய அளவில் போராட்டங்கள் வெடித்தது. ஆன்டி சிஏஏ மூமெண்ட்ஸ் வந்து நிறையா நடந்துச்சு. அப்பொழுது எல்லாரும் வந்து இது இஸ்லாமியர்கள் குடியுரிமை இல்லை, இஸ்லாமிய குடியுரிமை இல்லை, ஏன்னா அது ரிலீஜியஸ் பெர்சிக்யூட்டிவ் மைனாரிட்டிஸ்க்கு மட்டும்தான், அதாவது மத மத ரீதியாக துன்புறுத்தப்பட்ட சிறுபான்மையினர்களுக்கு நாங்கள் வந்து குடியுரிமை கொடுக்குறோம்னு இந்தியா சொல்லுது. இது எப்படி மதத்தின் அடிப்படையில் கொடுக்கலாம்? ஒரு மதசார்பற்ற நாடு எப்படி ஒரு மதத்தின் அடிப்படையில் கொடுக்கலாம்? அது ஏன் வெறும் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ் இதை மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஏன் ஈழத்தமிழர்களை சேர்க்கலை அப்படிங்கிற கேள்வி அப்பயே இருந்துச்சு. ஆனால் அந்த கேள்வியை மிக வீரியமாக களத்தில் எடுத்துகிட்டு போனது யார் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். எல்லா இடங்கள்லையும் பேசணும். இது வெறும் இஸ்லாமியர்களுக்கு மட்டுமே ஆன பிரச்சனை அல்ல, இது தமிழர்களுக்குமான பிரச்சனை, இது ஈழத்தமிழர்களுக்கான பிரச்சனை. ஏன் இலங்கையை வந்து அதில் சேர்க்கலை? ஏன்னா நாங்களும் ஒரு பெர்சிக்யூட்டிவ் மைனாரிட்டிஸ் தான், நாங்களும் துன்புறுத்தப்பட்ட, ஏன்னா அங்கே இலங்கையில் சிங்களவர்கள் பெரும்பான்மையினரும் தமிழர்கள் சிறுபான்மையினரும் சொல்லப்படுது. அப்போ நாங்களும் ஒரு பெர்சிக்யூட்டிவ் மைனாரிட்டிஸ் தான், இருக்கக்கூடிய எங்களுடைய தமிழ் மக்களும் ஒரு பெர்சிக்யூட்டிவ் மைனாரிட்டிஸ் தான். போருக்கு போர்னால நாங்கள் வந்து துன்புறுத்தப்பட்டிருக்கோம், நாங்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடி பல்வேறு காரணங்களால் நாங்கள் துன்புறுத்தப்பட்டிருக்கோம். அப்போ எங்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய மக்களுக்கும் நீங்கள் குடியுரிமை கொடுக்கணும் அப்படின்னு பல்வேறு இடங்களில் நம்ம பேசியிருக்கோம். நாம் தமிழர் கட்சி பல்வேறு இடங்களில் இந்த வார்த்தையை பதிவு செய்து ஈழத்தமிழர்களை ஏன் சேர்க்கலை, ஏன் இலங்கையை வந்து சேர்க்கலை அப்படின்னு நம்ம எல்லா இடங்கள்லையும் பேசணும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நடந்த எல்லா ஷாஹின் பாக்குகள்லையும் நம்ம பேசணும். நாம் தமிழர் கட்சி நம்ம எல்லா இடங்கள்லையும் நம்ம கூட்டங்களை போட்டு நம்ம இதை பேசணும். ஏன்னா ஈழத்தமிழர்களை ஏன் சேர்க்கலை, இது வெறும் இஸ்லாமியர்களுக்கான பிரச்சனை இல்லை, இது ஈழத்தமிழர்களுக்கான பிரச்சனைனே நம்ம முன்னெடுத்துட்டு போனோம். ஏன்னா ஈழத்தமிழர்கள் எங்களுடைய தொப்புள் கொடி சொந்தங்கள், அவர்களை வந்து நீங்கள் எப்படி தவிர்க்கலாம், நீங்கள் வந்து குடியுரிமை கொடுக்குறீங்கன்னா என்னுடைய தொப்புள் கொடி சொந்தத்துக்கும் சேர்த்து நீ கொடு அப்படின்னு சொல்லி நம்ம பேசணும். ஆனால் அது யார் காதுகள்லையும் விழலை. அப்போ வெறும் அது இஸ்லாமியர்களுடைய பிரச்சனையாக மட்டுமே மட்டுமே பார்க்கப்பட்டுச்சு. இன்றைக்கு அது தொடருது. சுபாஸ்கரன் அவருடைய இதில் பார்ப்போம். இப்போ என்ன நம்ம கேட்குறோம் அப்படின்னா, பங்களாதேஷ்லேருந்து வரக்கூடிய ஒரு ஹிந்துவை வந்து இங்கே குடியுரிமை கொடுக்க முடியும். பாகிஸ்தான்லேருந்து ஒரு ஹிந்து துன்புறுத்தப்பட்டு வந்தாருன்னா அவருக்கு இங்கே குடியுரிமை கிடைக்கும். ஆப்கானிஸ்தான்லேருந்து ஒரு ஹிந்து துன்பு துன்புறுத்தப்பட்டு இங்கே வந்தாருன்னா அவருக்கு குடியுரிமை கிடை கிடைக்கும். ஆனால் இந்த சுபாஸ்கரன்றவரும் ஒரு ஹிந்து தான், ஆனால் அவருக்கு குடியுரிமை கிடைக்கல. ஏன்னா பாகிஸ்தான்லேருந்து, பங்களாதேஷ்லேருந்து, ஆப்கானிஸ்தான்லேருந்து வரக்கூடியவர்களால் இவர்களுக்கு வாக்கு இருக்கிறது, அவர்களை சொல்லி இவர்களால் வாக்கு வாங்க முடியும். ஆனால் எங்களை சொல்லி இவர்களால் வாக்கு வாங்க முடியாது. நான் சீமான் அவர்கள் சொன்னதுதான், ஈழத்தை பேசினால் வாக்கு கிடைக்கும்னா, ஈழத்தை பேசினால் ஓட்டு கிடைக்கும்னா, நம்மை முந்திக் கொண்டு இவர்கள் ஈழத்தை பேசுவார்கள் அப்படின்னு சொன்னாரு. அதுதான் உண்மையாக இருக்கு. இவர்களுக்கு பாகிஸ்தானும் பங்களாதேஷும் ஆப்கானிஸ்தான் ஆப்கானிஸ்தானும் தான் அரசியலாக இருக்கு. இப்போ கூட நமக்கு ஆப்ரேஷன் சிந்தூர்னு ஒன்று பண்ணாங்க. இருபத்தி ஆறு பேரை பகல்காமில் சுட்டு கொன்னாங்க. சுட்டு கொன்ன உடனேயே ஆப்ரேஷன் சிந்தூர்னு பாகிஸ்தான் மீது மிகப்பெரிய அளவில் நாங்கள் வந்து தாக்குதல் நடத்துகிறோம், கிட்டத்தட்ட ஒரு ஆக்ட் ஆஃப் வார், ஒரு போர் நடப்பது போல ஒரு மிகப்பெரிய அளவில் இந்தியா எதிர்வினையாற்றுச்சு. கிட்டத்தட்ட எட்நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ராமேஸ்வர மீனவர்கள் சிங்கள கடற்படையினால் கொலை செய்யப்பட்டாங்க. ஆனால் எந்த ஒரு தாக்குதலும் நடத்தலை. இலங்கை மீது எந்த ஒரு பொருளாதார தடையும் விதிக்கலை. இலங்கை மீது எந்த ஒரு எதிர்ப்பையும் இலங்கைக்கு இந்தியா பதிவு செய்யலை. இலங்கை மீது எந்த ஒரு போரையும் இந்தியா தொடுக்கலை. ஏன் என்னுடைய மீனவர்களை நீங்கள் கொலை செய்றீங்கன்னு கேட்கல. ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை இலங்கைக்கு கொடுக்கல. இந்த நிலத்துல வாழ்கிற எங்களுக்கே இந்த நிலைமையில தான் நாங்கள் இருக்கோம். தமிழர்களாக இருக்கிற நாங்கள் இந்திய நிலத்தில் இந்திய உரிமை பெற்ற, இந்திய குடியுரிமை பெற்ற எங்களுக்கே இந்த நிலைமையில தான் தமிழர்களாக எங்களை வந்து இந்த நிலையில தான் இந்தியா வச்சிருக்கு. இதில் நாங்கள் வந்து எங்களுடைய தொப்புள் குடி சொந்தங்கள் ஈழத்தமிழர்களுக்கு இருக்காங்க, அவர்களுக்கும் குடியுரிமை கொடுங்கன்னா இந்தியா எப்படி காது கொடுத்து கேட்கணும்னு கூட எங்களுக்கு தெரில. நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு படத்தில் இவர் அகதி, உன்னை யார் அகதின்னு சொன்னான்னு சொல்லும் பொழுது என்னுடைய கண்கள் கலங்குகிறது. உச்சநீதிமன்றம் சொல்லுகிறது அகதிகளை வரவேற்க முடியாது அப்படின்னு சொல்லுது. யாருன்னா எந்த படத்தில் நான் கண் கலங்குனனோ அதே ந அதே ஒரு நபரை அந்த படத்தில் பார்த்தேன். ரியலில் ஒரு நபருக்கு நடக்கிறது. அப்பொழுது நான் கடந்து போகிறேன். அதை நான் சராசரியாக சாதாரணமாக கடந்து போகிறேன். கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்திற்கிட்ட எங்களுடைய ஈழத்தமிழர்கள் சிறப்பு முகாம்ங்கிற சித்திரவதை முகாமில் இருக்காங்க. வந்தாரை வாழ வைத்த தமிழ்நாடுன்னு சொல்லுவாங்க. யார் வந்தாலும் தமிழ்நாடு வாழ வைக்கும், யார் வந்தாலும் தமிழ்நாடு வரவேற்கும். ஆனால் எம்முடைய சொந்தம் வரும்பொழுது அவர்களை வரவேற்பதற்கு, வாழ வைப்பதற்கு இயலாத ஒரு கையேற்பட்ட நிலையில இந்தியாவிடம் சிக்கி கொண்டிருக்கிறது தமிழ்நாடு. இந்த இந்தியாவுக்கு அதிக வரி செலுத்துகிற மாநிலங்களில் மிக முக்கியமான மாநிலம் தமிழ்நாடு. மிக முக்கியமான மிக முக்கியமான மாநிலங்களில் தமிழ்நாடு ஒன்று. இந்தியாவுடைய பொருளாதாரத்தை தீர்மானிப்பதில் ஒரு மிக முக்கிய பங்கு தமிழ்நாட்டுக்கும் இருக்குது. அப்படிப்பட்ட மாநிலமாக நான் தான் இருக்கிறேன். ஆனால் எம்முடைய உணர்வுகளும் எம்முடைய உரிமைகளும் எம்முடைய உடைமைகளும் எம்முடைய உயிர்களும் பறிபோன போது இந்த இந்தியா அது குறித்து கவலைப்படலை, இந்த இந்தியா அது குறித்து பேசலை, இந்த இந்தியா அது குறித்து எதுவும் பேசலை. ஏன்னா இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய மத்திய கட்சிகளுக்கு, ஒன்றிய கட்சிகளுக்கு எங்களை குறித்து எந்த ஒரு கவலையும் இல்லை, எங்களுடைய பற்றிய தேவையும் இல்லை. பாகிஸ்தானை பேசினால் அவர்களுக்கு வாக்கு விழும், பங்களாதேஷை பேசினால் அவர்களுக்கு வாக்கு விழும், ஆப்கானிஸ்தானை பேசினால் அவர்களுக்கு வாக்கு விழும். ஆனால் ராமேஸ்வரத்து ராமேஸ்வரத்தில் ஒரு மீனவன் கொல்லப்பட்டால் அது வாக்காக மாறாது. சொன்னது ஏற்கனவே நம்ம சொன்னதுதான். குஜராத்தில் ஒரு மீனவன் கொல்லப்பட்டால் அது இந்திய மீனவன். ஆனால் ராமேஸ்வரத்தில் ஒரு மீனவன் கொல்லப்பட்டால் அவன் ராமேஸ்வர மீனவன், தமிழ்நாட்டு மீனவன் அல்லது ராமேஸ்வரம் மீனவன். இப்படித்தான் இந்தியா பார்க்குது, இப்படித்தான் இந்தியா ஓரவஞ்சமாக பார்க்குது. இந்தியா அப்படி பார்க்குது அப்படிங்கிறத தாண்டி தமிழ்நாட்டில் இருக்கிற பல கட்சிகளே இன்றைக்கு அப்படி தான் பார்க்குறாங்க அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா நேற்றைய முன்தினம் may பதினெட்டு ஒன்றரை லட்சம் மக்கள் எம்முடைய இன்னொரு தாயகமான ஈழ நிலத்தில் கொன்றொழிக்கப்பட்டனர். திட்டமிட்டு ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலையை சிங்கள அரசு நிகழ்த்திய நாள், பல்வேறு நாடுகளுடைய துணையோடு எம்முடைய இனம் அழித்தொழிக்கப்பட்ட நாள். அந்த நாளில் இன்றைக்கு இந்த நிலத்தை ஆண்டு கொண்டிருக்கிற பெருமரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு பதிவு அல்லது ஒரு மெழுகுவர்த்தி சுடரேந்தி நின்னாங்களா? இல்லை. அல்லது தமிழ்நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவர் பெருமரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள்? இல்லை. அல்லது நாளைக்கு நாங்கள் தான் தமிழ்நாட்டை ஆளப்போறோம்னு சொல்லக்கூடிய பெருமரியாதைக்குரிய அண்ணன் vijay அவர்கள்? இல்லை. தமிழ் தேசியமும் திராவிடமும் என்னுடைய இரண்டு கண்கள் அப்படின்றாரு. பெரியாருக்கு போய் மாலை போட்டு வந்தார். ஆனால் ஒன்றரை லட்சம் மக்கள் ஈழத்தில் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. தமிழ் தேசியத்துடைய மிக முக்கியமாக தமிழ் தேசியம்னு பேசினா ஈழத்தை தவிர்த்து விட்டு நீங்கள் தமிழ் தேசியம் பேச முடியாது. அப்படி நீங்கள் தமிழ் தேசியம் பேசுனீங்கன்னா அது தமிழ் தேசியமே கிடையாது. அப்படி தமிழ் தேசியம் பேசும்போது ஒன்றரை லட்சம் மக்கள் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அந்த அங்கே ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றி உங்களால் நிற்க முடியல. எதற்கோ கூட்டம் போடுறீங்க, எங்கெங்கேயோ போய் நிற்கிறீங்க, என்னென்னவோ செய்றீங்க. ஆனால் ஒரு குறைந்தபட்சம் உங்களுடைய மாநில நிர்வாகிகளை கூப்பிட்டு ஒரு ஐந்து நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்த அண்ணன் vijay அவர்களால் முடியல. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மது ஒழிப்புக்கு மிகப்பெரிய மாநாட்டை நடத்தி மிகப்பெரிய அளவில் ஒரு தேர்தல் வியூகத்தை நான் வகுக்கிறேன், நாங்கள் பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்கோம்னு கூட்டத்தை கூட்டுறேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் ஒன்றரை லட்சம் மக்கள் நம்முடைய அண்டை நம்முடைய இன்னொரு தாயகத்தில் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஒரு இனப்படுகொலை நமக்கு நடந்திருக்கு, நாம் கொலை செய்யப்பட்டிருக்கிறோம், நமக்கென்று ஒரு வழி இருக்கிறதுன்னு உங்களுடைய த உங்களுடைய கட்சி பிள்ளைகளுக்கு அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் கடத்துனீங்கன்னா இல்லை. நான் திரும்ப அவர்கள் அதை செய்ய இன்னொரு தாய் நிலத்தில் பச்சிளம் குழந்தைகள் கொலை செய்யப்பட்டார்கள், பள்ளி செல்லும் பாலகர்கள் கொலை செய்யப்பட்டார்கள், பல்வேறு கனவுகளோடு சுற்றி திரிந்த இளைஞர்கள் தீக்கிரையானார்கள். அங்கே எல்லா இடங்களிலும் கந்தக வாடை அடித்தது. பிள்ளையை இழந்து தாய் அழுது கொண்டிருந்தால், தாயை இழந்து தாய் இறந்த தாயுடைய மாரில் ஒரு பிள்ளை பால் குடித்துக் கொண்டிருந்தது, பால் தேடி கொண்டிருந்தது. எம்முடைய மக்கள் கதறி அழுதார்கள். நாம் சிதறி ஓடினோம். நாம் இங்கு எதுவுமே செய்ய முடியாத நிலையில் தமிழ்நாட்டில் கையற நிலையில் உட்கார்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டு கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தோம் அப்படிங்கிற வரலாறை அடுத்த தலைமுறைக்கு கடத்த இங்கு எந்த அரசியல் கட்சி தலைவரும் இல்லை, நான் சீமான் அவர்களை தவிர. ஈழம் ஈழம் ஈழத்தை பற்றி பேசுறதுனால சீமானுக்கு பணம் வருது, ஈழத்தை பற்றி பேசுறதுனால சீமானுக்கு பணம் வருது அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அப்படி நீங்களும் பேசுங்க, உங்களுக்கும் பணம் வருதான்னு பார்ப்போம். ஈழ ஈ ஒரு எம்முடைய இனம் கொன்றொழிக்கப்பட்டிருக்கு, எம்முடைய தலைவர் யார், எம்முடைய இனத்திற்கான வரலாறு என்ன, எம்முடைய இனம் ஏன் கொன்றொழிக்கப்பட்டது, நான் பேசுகிற ஒரு மொழி பேசுகிற காரணத்திற்காக ஒன்றரை லட்சம் மக்கள் கொலை செய்யப்பட்டிருக்காங்க, ஒரு இனப்படுகொலை நடந்திருக்கிறது, அவர்களுக்கான நீதி இன்னும் கிடைக்கல. அது குறித்து இந்த நிலத்தில் எந்த ஒரு அரசியல் தலைவர்களும் பேசல, அண்ணன் சீமான் அவர்களை தவிர. இந்த நிலத்தில் ஒரு மகன் தம்முடைய இனத்துடைய வழியை அடுத்த தலைமுறைக்கு கடத்தி எம்முடைய இனத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு மனிதர் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறாருன்னா அதை அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான்.
இதே சிஏஏ வந்தபோது எல்லாரும் இஸ்லாமிய மக்கள் போராடிட்டு இருக்காங்க. இஸ்லாமிய மக்கள் போராடிய போது இஸ்லாமிய மக்களுக்கு தோளுக்கு துணையாக நின்றவர் மட்டுமல்லாமல் இஸ்லாமிய மக்களுக்கு மட்டுமே ஆன பிரச்சனை அல்ல, இது தமிழர்களுக்குமான பிரச்சனை, எல்லா மக்களும் இதற்கு போராடணும், இது நாளைக்கு நமக்கும் வந்து விடியும் அப்படின்னு அன்றைக்கே அண்ணன் சீமான் அவர்கள் முன்னாடியே எல்லா மேடைகள்லையும் சொன்னார், எல்லா மேடைகள்லையும் பேசினார். சிஏஏ எதிர்த்து பேசியதற்காக ஒரு மனிதனின் மீது தேச துரோக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குன்னா அது அண்ணன் சீமான் அவர்கள் மீது மட்டும்தான். அந்த அளவிற்கு அண்ணன் சீமான் அவர்கள் இந்த சிக்கல் குறித்து, இந்த நிலை குறித்து பேசினார். இன்றைக்கு இந்தியா சொல்லுது, இலங்கையிலிருந்து வரக்கூடிய, அதாவது ஈழத்தமிழர்களை நீங்கள் வந்து இங்கே அவர்களை அகதிகள் என்றும் அவர்களை வரவேற்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. இப்படி இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னா, அவர்கள் வேற நாட்டினர்னா அவர்களை நீங்கள் கண்டுகொள்ள மாட்டீங்கன்னா, அவர்களுக்கு நீங்கள் குடியுரிமை தர முடியாதுன்னா, அவர்கள் குறித்து உங்களுக்கு எந்த அக்கறையும் இல்லைன்னா, எதற்காக இலங்கைக்கு அமைதிப்படைன்னு ஒரு படையை அனுப்புறேன்னு சொல்லி பல லட்சக்கணக்கான நம்முடைய மக்களை கொன்று வைக்க ஒரு உறுதுணையாக இருந்தீங்க? எதற்காக ஒரு நாட்டுடைய உள்நாட்டு விவகாரத்தில் நீங்கள் போய் தலையிட்டீங்க? எதற்காக செய்தீங்க? அப்போ இந்த நிலத்தில் முழுக்க முழுக்க தமிழர்களுடைய உரிமை பறிக்கப்பட்டிருக்கு. அது ஈழத்தமிழர்னு இல்லை, தமிழக தமிழர்னு இல்லை, தமிழர் என்றாலே இந்த இந்திய நிலத்தில் இந்தியாவிற்கு ஒரு கசப்பாக இருக்கு. தமிழ் தமிழர் தமிழ் அப்படின்னாலே இந்தியாவிற்கு ஒரு கசப்பு. அதில் தான் அந்த அதனால அந்த படத்தில் வரும், நாங்கள் தமிழ் மொழி பேசுகிறோன்றது பிரச்சனையா, இல்லை நாங்கள் தமிழில் பேசுகிறோன்றதே பிரச்சனையா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அது எல்லாமே இந்த இடத்துல தான் வந்து நிற்கிது. இறுதியாக ஒன்றுதான், இந்த நிலத்தில் நாம் வாழ்கிறோம், நம்மை போலவே ஒரு மொழி பேசுகிற ஒரு மக்கள் எந்த குற்றமும் செய்யலை, அவர்கள் நம்மை போலவே நாம் பேசுகிற ஒரு மொழியை பேசிய ஒரு காரணத்திற்காக கொலை செய்யப்பட்டார்கள். ஒரு இனப்படுகொலையை நடத்தி முடித்தது சிங்கள அரசு. அவர்கள் வேறு வழியின்றி எனக்கு ஒரு தாயகம் இருக்குது, இங்கே என்னை அடித்து விரட்டினா என்ன, இங்கே என்னால் வாழ முடியலைன்னா என்ன, எனக்கு இன்னொரு தாயகம் இருக்குது, வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடுன்னு அந்த தாயகத்துக்கு ஒரு பேர் இருக்குது, அந்த தாயகம் எம்மை வரவேற்கும், யார் யாரையோ வரவேற்ற தமிழ்நாடு, இந்த நில அந்த அந்த மொழிக்கும் அந்த இனத்துக்கும் சம்பந்தமே இல்லாத மக்களை வரவேற்று வாழ வைத்த தமிழ்நாடு எம்மை வரவேற்காதா, எம்மை வாழ வைக்காதான்னு நம்பி வந்த மக்கள் இங்கே பல பேர் இருக்காங்க. எல்லாம் தீர்வு என்னன்னா சிஏஏ டூ தௌசண்ட் நைன்டீன் இதில் திருத்தங்களை கொண்டு வரணும். இதில் திருத்தங்களை கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம நாடாளுமன்றத்திற்கு தான் செல்லணும். அப்படி நாடாளுமன்றத்திற்கு போவதற்கு இப்படி ஒரே ஒரு கட்சி பாஜக, காங்கிரஸ் அப்படின்னு ஆண்டுட்டு இருந்தால் முடியாது. ஏன்னா காங்கிரஸ் ஆளும்போது காங்கிரஸ் அந்த இனப்படுகொலை நடத்தி முடித்தது, நடத்தி முடிக்க வேடிக்கை பார்த்தது, அது எல்லாவற்றையும் செய்தது. அதன் பிறகு பாஜக நாங்கள் இந்துக்களுடைய பாதுகாவலர்ன்றாங்க. இந்த சுபாஸ்கரன் கூட ஒரு இந்து தான், ஆனால் அவரை பாதுகாக்கலை இந்தியா. அப்போ இந்துக்களை பாதுகாப்பது இந்திய இது பாஜகவுடைய நோக்கம் அல்ல. அதனுடைய நோக்கம் இந்துக்களை பாதுகாக்க என்று சொல்லி வாக்குகளை வாங்குவது மட்டும்தான். அப்போ பாஜக போன்ற இந்த மாநில கட்சி, இந்த ஒன்றிய கட்சிகளால் இது முடியாது, தேசிய கட்சிகளால் இது முடியாது. அப்போ இது எப்பொழுது சாத்தியமாகும்னா, இந்த இந்திய நிலப்பரப்பில் வாழக்கூடிய எல்லா மாநிலங்களிலும் இருக்கக்கூடிய ஒரு கட்சிகள், எல்லா கட்சிகளும் சேர்ந்து ஒரு கூட்டாட்சியை அமைத்து அந்த கூட்டாட்சியில் தமிழர்களும் நம்முடைய உரிமைகளை பேசி நம்முடைய உணர்வுகளை பேசி இந்த சட்டத்தை திருத்தத்தை கொண்டு வாங்க. எங்களுடைய மக்கள் இருக்காங்க, எங்களுடைய மக்கள் இவ்வளவு பெரிய போரினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எங்களுடைய மக்கள் பொருளாதார நெருக்கடியினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க நம்ம பேசி அதன் பிறகு இந்த சட்ட திருத்தத்தை நம்ம கொண்டு வந்தால் தான் முடியும். அப்போ இதற்கு மாநிலத்தில் தன்னாட்சி, மத்தியில் கூட்டாட்சி அப்படிங்கிறத நோக்கி நம்ம நகரணும். அப்போ முதல்ல மாநிலத்தில் தன்னாட்சி, முதல்ல என் மாநிலத்தில் இருக்கக்கூடிய எனக்கே என்னுடைய வழி தெரியலை அப்படின்னா நான் போய் எப்படி நாடாளுமன்றத்தில் என்னுடைய வழியை பேசுவேன், சர்வதேச அரங்கில் என்னுடைய வழியை பேசுவேன். அப்போ அந்த வழியை கடத்துகிற தலைவராக இந்த நிலத்தில் சீமான் அவர்கள் மட்டும்தான் இருக்கார். அவரை பற்றி கொள்வதுதான் ஒரே வாய்ப்பு. அவர் தான் எத்து ரெண்டாயிரத்தி ஒன்பதில் எந்த புலிக்கொடியை நாங்கள் வீழ்த்திட்டோம் அப்படின்னு சிங்களவன் கொக்கரித்தானோ, எந்த புலிக்கொடி அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு, தமிழர்கள் அழிந்து விட்டார்கள் என்று சிங்களவன் எக்காலம் விட்டானோ, அதே அது அதே அதே நாளில் அடுத்த வருடம் அந்த தாயகத்தில் நீ இறக்கி வைத்த புலிக்கொடியை இன்னொரு தாயகமான தமிழ்நாட்டில் ஏற்றி வைத்து நாங்கள் விழவில்லை, நாங்கள் எழுந்திருக்கிறோம், எழுந்து கொண்டிருக்கிறோம், நாங்கள் விழுவதெல்லாம் அழுவதற்கல்ல எழுவதற்கே அப்படின்னு ஒரு முழக்கத்தை ஏற்படுத்தி மிகப்பெரிய அளவில் மாநாடுகளை வருடா வருட வருடம் இன எழுச்சி நாள், இன இன அழிப்பு நாள் அப்படின்னு கருதாமல் இன எழுச்சி நாளாக அதை ஒவ்வொரு ஆண்டும் நாம் தமிழர் கட்சி அனுசரித்து கொண்டே வருது. ஏன்னா அடுத்த தலைமுறைக்கு எங்களுடைய வழியை கடத்தி கொண்டே இருக்கிறோம். அப்படி தலைமுறைக்கு தம்முடைய வழியை கடத்தி அடுத்த தலைமுறையை பண்படுத்துகிற, அடுத்த தலைமுறையை நெறிமுறைப்படுத்துகிற, அடுத்த தலைமுறைக்கு ஒரு ஆகச்சிறந்த அரசியலை கற்பிக்கிற ஒரு தலைவன் இந்த மண்ணில் சீமான் அவர்கள் மட்டும்தான். அவரை பற்றிக் கொள்வதுதான் இந்த நிலத்தில் நமக்கான ஒரே வாய்ப்பு. நன்றி, வணக்கம்.